1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்ல ஒரு வசனம். எல்லாருக்கும் இந்த வசனம் நல்லா தெரியும். என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிராளியானவன் பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல. இந்த வார்த்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிங்கம் போல சிங்கம் போல அப்படின்னு நம்ம சாதாரணமாக அந்த வசனத்தை சொல்லிட்டோம். முதல்ல வந்தது ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு? நீங்கள் முதல்ல வந்ததை பாருங்கள். பார்க்குறதுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்துச்சு, உள்ள வலு சர்ப்பம். ரெண்டாவது பார்க்குறதுக்கு ஆட்டுத்தோல் போத்தி இருந்துச்சு, உள்ள ஓனாய். இது கள்ள தீர்க்கதரிசி. முதல் இது ரெண்டாவது விசுவாசிகளுக்கு, முதல்ல உள்ளது ஊழியக்காரனுக்கு. இப்போ இருக்கிறது யாருக்கு தெரியுமா? எல்லா ஆவிக்குரியவங்களுக்கும். எல்லா ஆவிக்குரியவங்களுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். ஏன் இங்கே பிசாசு எப்படி இருக்கிறான்னா, பிசாசா வரல, அவன் நேரடியாக பிசாசா வரல. அவன் எப்படி வரான் தெரியுமா? சிங்கம் போல். சிங்கம் போல்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, உண்மையால சிங்கம் யாருன்னா இயேசு, யூத ராஜ சிங்கம். வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பாருங்க, யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் வருகிறார். அவர் தான் ஒரிஜினல் சிங்கம். அவர் சிங்கம் போல வரல, யூதா கோத்திரத்து சிங்கம், அவர் தான் ரியல். ஆனால் இப்போ இருக்கிறது யாரு? சிங்கம் போல. இது ரெண்டுத்துக்கும் என்னங்க டிஃபரன்ஸ்? சிங்கத்துக்கும் சிங்கம் போல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிற சிங்கம். அதே வேளையில் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டி, ஆனால் யூதா கோத்திரத்து சிங்கம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஆட்டுத்தோல் போர்த்திய ஓனாய், ஆட்டை போல இருக்கிற சர்ப்பம். ஆனால் இங்கே அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டி, ஆனால் யூதா. அதோட அர்த்தம் என்ன? இவரு மற்றவனுக்காக பலியாகிறவர், ஆனால் அவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறவன், எவரை பலியாக்கலான்னு வெயிட் பண்றவன். இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு வகை தேடி சுற்றி திரியுது. இது விசுவாசிக்கு தெரிய மாட்டேங்குது. உங்க பக்கத்திலேயே இந்த சிங்கமும் சிங்கம் போல உள்ளதும் இருக்கும், ரெண்டும் இருக்கும். இந்த ரெண்டும் உங்கள் பக்கத்தில் அப்படியே அங்கங்கே நின்றுக்கிட்டே இருக்கும். உங்கள் பக்கத்தில் ஒரு பக்கம் ஆண்டவர் நிற்கிறார், எதுக்காக? உங்களை எப்படியாவது காப்பாற்றுறதுக்காக. இன்னொரு பக்கம் பிசாசு நிற்கிறான், எதுக்காக? உங்களை விழுங்கிறதுக்காக. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? இந்த ரெண்டு பேருக்கும் உள்ளதான முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வேதத்தில் உள்ளதான ஒரு சம்பவத்திலிருந்து விளக்கினா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ தானியேலை கொண்டு போய் சிங்கக்கெபியில் போடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். தானியேலை சிங்கக்கெபியில் போட்ட உடனே நீங்கள் பாருங்க, அந்த சிங்கத்தின் வாயை அவன் கட்டினான்னு இருக்கு. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 22 வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்னு இருக்கு. இது ஒரு சிங்கம், இது அப்படியே இருக்கட்டும். இன்னொன்று 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் போய் வழியிலே கிடக்கிற அவன் பிரேதத்தையும் பிரேதத்தண்டையிலே கழுதையும் சிங்கமும் நிற்கிறதையும் கண்டான். அந்த சிங்கம் பிரேதத்தை தின்னவும் இல்லை, கழுதையை முறித்து போடவும் இல்லை. இது எதை குறிக்குது? எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? கவனிங்க. தானியேல் போடப்பட்டது பாபிலோனுடைய சிங்கம். நமக்கு தெரியும், பாபிலோன் என்பது ஒரு பிசாசினுடைய கூடாரம், அங்க இருக்கிற சிங்கம். ஆனால் அந்த சிங்கத்துக்கிட்ட தானியேலை போடுறாங்க. தூதன் வந்துட்டான். ஆனால் வந்துட்டு என்ன பண்றான்? சிங்கத்தை கொல்லலை, ஆனால் சிங்கத்தை ஒன்று செய்கிறான், கட்டி போட்டான். அதை கடிக்காதபடிக்கு, தானியேலை கடிக்காதபடிக்கு கட்டி போட்டான். அதுக்கு ஒரு பின்னாடி காரணம் இருக்குது, இதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிசாச ஆண்டவர் வந்து கொல்லலை, ஆனால் அவனை வந்து கட்டி போகிற அளவுக்கு நமக்கு வந்து வல்லமை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவ்வளோதான். அது வந்து அங்கே உயிரோட தான் இருக்கும், ஆனால் அது சாகாது. ஆனால் அதை கட்டி மட்டும் போடுவார். அதே நேரத்தில் விசுவாசி அது ஒன்றும் பண்ணாது. விசுவாசி அங்கே தான் இருப்பான் குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் விசுவாசி மேலே வந்துடுவான், கர்த்தர் உயர்த்திடுவார். அதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சத்தியம் இருக்குது. இது பாபிலோனிய சிங்கம், அதனால தான் கட்டி போட்டார். ஆனால் 1 ராஜாக்கள் 13 இருக்குது, இது இஸ்ரவேல் சிங்கம். இந்த இஸ்ரவேல் சிங்கத்தை யாரும் கட்டி போடவே இல்லை, அது நின்றுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, அந்த சிங்கம் பிரேதத்தை தின்னவும் இல்லை, கழுதையை முறித்து போடவும் இல்லை. அதோட அர்த்தம் என்ன? இந்த இடத்துல சிங்கம் இருக்குது, இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிற இஸ்ரவேலோட சிங்கம். இந்த சிங்கம் இருக்கே, இது கொல்றதுக்காக வரல. இந்த சிங்கம் எதுக்கு வந்தது? நியாய தீர்ப்பு கொடுக்க வந்துச்சு. நியாய தீர்ப்பு யாருக்கு கொடுத்தது? கர்த்தரை விட்டு தூரம் போன தீர்க்கதரிசிக்கு நியாய தீர்ப்பு கொடுத்தது. ஆனால் அதோடைய நோக்கம் அந்த பிரேதத்தை செத்து போனதை சாப்பிட்றது கிடையாது. ஆனால் அதோடைய வேலை அதுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கறது மட்டும். அதே வேளையில கழுதையின் கழுத்தை முறித்து போடவில்லை. அதோட அர்த்தம் என்ன? கழுதை என்பது முதற் பேரானது, கழுதை என்பது ப்ரீஷியஸ், கர்த்தருக்குரியது. அந்த கழுதையை பாதுகாக்குது, அது சாவ விடாம பார்த்துக்குச்சு. அதை அது கொல்ல வரல, விசுவாசியை கொல்ல வரல, நியாய தீர்ப்பு கொடுக்க மட்டும்தான் வந்துச்சு. அந்த நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவன் செத்து போனான், ஆனால் அது அதை சாப்பிட வரல. அதே நேரத்தில் பாபிலோன் சிங்கம் இருக்குது, அது எவனா இருந்தாலும் சாப்பிடும். தானியேலுக்கு பதிலாக எவனை தூக்கி போட்டாலும் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற சிங்கம் தூக்கி அடுத்து ஒருத்தனை தூக்கி போறாங்க, உடனே போய் கவ்விட்டு சாப்பிடுது. இப்போ வாயை கட்டாமல் இருந்தால் தானியேலையும் சாப்பிடும். இதான் பிசாசுக்கும் இயேசுக்கும் உள்ள வித்தியாசம்.
இன்னைக்கு சபைகளில் இந்த ரெண்டு விதமான சிங்கம் இருக்கு. ஒன்று எல்லாரையும் பட்சித்து கடித்து கொதறுகிற சிங்கம், இன்னொன்று நியாய தீர்ப்புக்கென்று கடினமாய் பேசுகிற சிங்கம். இது கொல்லாது. இது எதுக்கு நிக்குது? அந்த கழுதையின் கழுத்தை முறிச்சு போடாது. இந்த ரெண்டு டிஃபரன்ஸ். நீ கர்த்தருடைய சிங்கமா, நீ யூதா கோத்திரத்து சிங்கத்தினுடைய பிள்ளை சிங்கக்குட்டியான்னு உனக்கு தெரியணும். இல்லை பிசாசினுடைய ஆவியை உடையவனா? இன்னைக்கு சபைகளில், ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்பத்தில் கூட இருக்கிறவனை கொல்ற அளவுக்கு, பட்சித்து போடுற அளவுக்கு சில சிங்கம் இருக்கு. பிசாசினுடைய சிங்கம் இருக்கு. இது பண்ற வேலை எப்படி இருக்கும் தெரியுமா? அடுத்தவனை சாகடிக்கிறது. இது வந்து நான் சொல்றது கொல்றது இல்லை, பேச்சிலேயே சாவடிக்கும். அது கூட நிற்கவே முடியாது உங்களால். சில நேரத்தில் கர்த்தர் தானியேலை தூக்கி அது பக்கத்தில் போடுறார். ஆனால் ஒன்று செய்கிறார், வாயை மட்டும் கட்டி போடுறார். ஆனால் உண்மையான ஒரு ஊழியக்காரன் சபையில் பேசும்போது எல்லாரும் சாகணும்னு பேச மாட்டான். ஆனால் கடினமாக தான் பேசுவான். ஆனால் அந்த கடினத்துக்கு பின்னாடி ஒரு அன்பு இருக்கும். அந்த கழுதையின் கழுத்தை முறிச்சு போட்டுறக்கூடாது, அதுக்கு நியாய தீர்ப்பை பற்றி சொல்லணும், ஆனால் அதை பாதுகாக்கணும், அது உயிரோட கொண்டு வரணும். இயேசு கிறிஸ்து பேசும்போதெல்லாம் பாருங்க, கடினமாக தான் பேசுவார். அவர் கடினத்துக்கு பின்னாடி இருக்கிறதான அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்கள கொல்லணும்னு கிடையாது, அவங்கள காப்பாற்றணும். எப்படியாவது அவனை காப்பாற்றணும், கடினமாக பேசியாவது அதை காப்பாற்றணும். ஆனால் சீஷர்களுடைய கடினம் எப்படி தெரியுமா? அவன் சொல்கிறான், வானத்திலிருந்து அக்கினியை இறக்குங்க. இயேசு சொல்கிறாரு, நான் வானத்திலிருந்து அக்கினியை இறக்க வந்தேன், நான் அதுக்கு தான் வந்தேன். ஆனால் இயேசு என்ன நினைக்கிறாரு? இந்த அக்கினி இறங்கி பட்சிக்கிறதுக்குள்ள ஒரு கூட்டத்தை காப்பாற்றிடலாமே. இதுதான் இயேசுடைய அந்த சிங்கத்துடைய சுபாவம். இந்த சிங்கத்துடைய சுபாவம் என்ன தெரியுமா? வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பட்சித்து போடும். கர்த்தர் உன் வாயில வல்லமையை கொடுத்திருக்கிறார். எதுக்கு? ஆத்மாவை காப்பாத்துறதுக்கு. உன் வாயிலிருந்து வர வார்த்தை அவனை கொல்லக்கூடாது, அவனை சாகடிக்கக்கூடாது. குறிப்பா சொல்லுவேன், ஆண்டவர் அதிகமாக இடைபடுகிற மிக முக்கியமான விஷயம், உன் வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் ஒன்றும் புறப்படாதிருப்பதாக. அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு பாருங்க, பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மா கேட்குது, நீ அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, இயேசு கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. அதே வேளையில் அவன் சபிக்க தொடங்கும் போது அந்த அம்மா போயிருச்சு. காரணம், இந்த வார்த்தை இந்த சிங்கத்தின் வாயிலிருந்து வராது. இது ஆசீர்வதிக்கிற சிங்கம். இது கடினமாக தான் ஆனால் பேசும், முகதாட்சணியம் இல்லாமல் பேசும், கடினமாய் பேசும். ஆனால் கடினமாய் பேசினா கூட அதோடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த ஆத்மாவை மீட்டெடுப்பது. சில நேரத்தில் சபைகளில் கடினமாக பேசும்போது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, அவர் ஏன் இவ்வளோ கடினமாக பேசுகிறாரு? நோக்கம் என்ன தெரியுமா? சபை உடைய வேண்டும் என்பதல்ல, சபை சீர் பொருந்த வேண்டும் என்பதற்காக. சில ஊழியர்கள் சபையில் கடினமாய் நடந்து கொள்ளும் போது விசுவாசிகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் சொல்லுவேன், அந்த சபையில நல்லா தரித்திருக்கிற விசுவாசிக்கு தெரியும், என் ஊழியன் என்னை கடிந்து கொள்ளுகிறான், குட்டுகிறான். காரணம், அவன் என்னை குட்டட்டும்.
அது என் தலைக்கு நல்லது, எனக்கு அபிஷேகம், அது என்னை காப்பாற்றும், பின்னாடி வரப்போகிற பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றுவதுக்கு தான் என் ஊழியக்காரன் என்கிட்ட கடினமாக நடந்துக்கிறான்னு தோணும். அதே வேளையில் சில ஊழியர்கள் பேசுகிற வார்த்தைகள் சாபமான வார்த்தைகள். ஆண்டவர் உன்னை அப்படி ஆக்கிடுவார், இப்படி ஆக்கிடுவார், பாரு நீ என்னை பேசிட்டியா உன் குடும்பம் எப்படி ஆகுது பாரு. இல்லைங்க, நாம் விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற சிங்கம் அல்ல. நாம் நியாயத்தீர்ப்பான காரியங்களை சொல்லணும். இப்படி போனால் இப்படியெல்லாம் நடக்கணும்னு. ஆனால் மோட்டிவ் என்னவா இருக்கணும் தெரியுமா? அவனை காப்பாற்றுறதாக இருக்கட்டும். நினிவே ஜனங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு யோனாவை அனுப்புனாரு. எதுக்கு அனுப்புனாரு? அவன் யோனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டான், நம்ம மூலியமா சொல்லி இவங்களெல்லாம் அழிக்க போறாருன்னு. இல்லைப்பா, நான் உன்னை அனுப்புறதே காப்பாற்றுறதுக்கு தான். நான் தான் சொல்கிறேன் அவங்க செத்து போக போகிறாங்க. எதுக்கு நான் செத்து போவாங்கன்னு சொல்கிறதுக்கும் நீ செத்து போவாங்கன்னு சொல்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. இயேசு செத்து போவாங்கன்னு சொல்கிறது எதுக்கு காரணம் தெரியுமா? நீங்கள் அழிய போறீங்க. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவனை காப்பாற்றுவதற்கு. ஆனால் யோனா எதுக்கு தெரியுமா? நீங்களாம் சாக போறீங்க, இப்போ நான் சொல்லிட்டேன் நீங்கள் சாக போறீங்க, கர்த்தர் சொன்னார். ஆமாம், ஆனால் யோனா என்ன எதிர்பார்க்குறா? இவங்க செத்துருவாங்க. ஆனால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்குறாரு? இவங்க மீட்கப்படுவாங்க. டிஃபரன்ஸ், ரெண்டு சிங்கத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். பிசாசு எப்பவுமே உன்னை கொல்லவும் அழிக்கவும் தான் வருவான். இந்த ஆவியை பகுத்தறிகிறதா உங்ககிட்ட இருக்கணும். உங்ககிட்ட வரவன் உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கடினமாக பேசுகிறானா, உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்காக பேசுகிறானா? சிலர் தேன் தடவன மாதிரி பேசுவாங்க, ஆனால் விழுங்குவாங்க. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை காணாம பண்ணிடுவாங்க. பல நேரத்தில் நீங்கள் சிங்கத்தை விட யாரை நம்புறீங்க தெரியுமா? வாய் கட்டப்பட்டு அப்படி அமைதியாக இருக்க சிங்கம். நீங்கள் நினைப்பீங்க, பாரு அந்த சிங்கம் எவ்வளோ நல்லா இருக்குது. இல்லை, அதை வாய் கட்டி போட்டிருக்கார் ஆண்டவர், திறந்துச்சு உன்னை முழுங்கிரும். பல நேரங்களில் நீ கர்த்தரால் காப்பாற்றப்பட்டிருக்கிறாய். உன் பக்கத்தில் இருக்கிற சிங்கம் வாயை கர்த்தர் கட்டி போட்டு இருக்கிறார். அதனால தான் நீ காப்பாற்றப்பட்ட. கர்த்தர் மட்டும் அந்த வாயை திறந்து விட்டார்னா விழுங்கியிருக்கும். உனக்கு யார் கடினமாக தெரியுதா தெரியுமா? உன் சபையினுடைய ஊழியன் கடினமாக நடத்தும் போது. இதனால என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நிறைய ஊழியர்கள் வழி விலகி போயிட்டாங்க. வழி விலகி எப்படி போயிட்டாங்க? கடினமாக பேசி. நான் ஒரு ஊழியர் இடத்துல சில வருஷங்களுக்கு முன்பாக பேசினேன். மிகவும் கடினமாய் பேசக்கூடிய ஒரு மனுஷன். ஆனால் அவரிடத்துல தகப்பனுடைய இருதயம் உண்டு. அவர் கடினமாய் பேசின நாட்களில் ஒருத்தர் கூட அவரை விட்டு போகவே இல்லை. அவர் சபையிலிருந்து தரித்திருந்தார்கள். அந்த கடினத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பேசும்போது சொல்லுவாங்க, பாஸ்டர் ரொம்ப கோவப்படுறாரு அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ஆவியில் அவர்கள் உணர்வார்கள், அவர் கோவப்படுறது நல்லது தான், பின்ன இந்த சபைக்கு இப்படி இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா இவங்கெல்லாம் மோசமானவங்க, ஜனங்க பேசிக்கிட்டு போகிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் சில வருஷங்கள் கழித்து அதே ஊழியரோடு கூட பேசும்போது அவர் சொன்னார், நான் கடினமாக பேசுறதை நிறுத்திட்டேன் தம்பி அப்படின்னார். நான் கேட்டேன், ஏங்க நிறுத்திட்டீங்க? நாங்கள்லாம் இன்றைக்கி இப்படி பேசுறதுக்கு நீங்கள் தான் காரணம். நாங்கள் தான் சத்தியத்தில் வைராகியமாக வரத்துக்கு உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்தோம், ஏன் நிறுத்திட்டீங்க? அப்போ அவர் சொன்னார், ஜனங்க அப்படி பேசும்போது பிரிஞ்சு போயிடுறாங்கப்பா, அவங்க கடினமாக பேசும்போது அவங்க சத்தியத்தில் நிற்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கு? அப்போ அவருக்கு ஜனங்களுடைய ஆத்துமாவை விட தன் சபையில் நிறைய ஜனங்கள் இருக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு.
ஆத்மா மேலே ஆசை இருக்கிறவன் க்ரௌடு மேலே ஆசைப்பட மாட்டான். 10 இருந்தாலும் 10 பரலோகத்துக்கு போங்கய்யா. என்கிட்ட 25 இருந்தாலும் 25 பரலோகத்துக்கு போகும். ஏன்? என்கிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்பு எத்தனை ஆத்மா உங்கள்கிட்ட இருக்குன்னு ஆண்டவர் கேட்கவே மாட்டாரு. எவ்வளோ பரலோகத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்னு தான் கேட்பார். அப்ப நான் யாரு? நான் கடிப்பேன், ஆனால் காயப்படாது. நான் கடிந்து கொண்டு பேசுவேன், காயப்படாது, அது மீட்கப்படும். சில நேரங்களில் பூனை தன்னுடைய குட்டியை தூக்கிட்டு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாயில் கவ்விக்கிட்டு வரும். ஆனால் பூனை குட்டி கத்தவே கத்தாது தெரியுமா? பல்லுல தான் கடிச்சு தூக்கிட்டு வரும், ஆனால் கத்தாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த பூனை கடிக்கிற அந்த அளவு அந்த பூனைக்கு தெரியும், இதுக்கு மேலே கடிச்சாதான் என் குட்டிக்கு வலிக்கும். ஆனால் நான் கடிக்கிறது அதை காப்பாற்றி இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல இருந்தால் இந்த குட்டியை எறும்போ வேற ஏதோ கடிச்சு கொன்னுடும், அதுக்கு பதிலாக சேஃபான இடத்துக்கு தூக்கிட்டு போகிறேன். அப்போ நான் கடிச்சு தூக்கிட்டு போகிறது என் குட்டிக்கு தெரியும், தாய் என்னை காப்பாற்றுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறா, அவள் என்னை கொல்ல கூட்டிகிட்டு போல, எங்கள் அம்மா கடிக்கிற அந்த கடியிலே எனக்கு தெரியுது அவள் என்னை காப்பாற்ற கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்லி. அதே நேரத்தில் ஒரு நாய் வந்து பூனையை கடிக்கும் போது அந்த பூனைக்கு தெரியும், இவன் என்னை கொல்ல பார்க்குறான், இந்த நாய் என்னை கொல்றதுக்காக தான் கடிக்க வந்திருக்குது. இப்போ என் தாய் கவுன கவுக்கும் நாய் கவுன கவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுதான் உன் மேய்ப்பன் உன்னை கடிந்து கொள்வதற்கும் ஒரு சிலர் வந்து உன்னை கடிந்து கொள்வதற்கும் உள்ளதான வித்தியாசம். சிலர் சபையை தூர்த்து போடும்படி கடிந்து கொள்ளுகிறார்கள், சிலர் சபையை கட்டும்படி கடிந்து கொள்ளுகிறார்கள். ரெண்டு சிங்கமும் இருக்கு, ஒன்று சிங்கம், இன்னொன்று சிங்கம் போல. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரை புரிஞ்சிக்கிற அளவு உனக்கு இருக்கணும். அதுதான் ஆவியை பகுத்தறிகிற வரம். ரெண்டும் பார்க்கறதுக்கு சிங்கம் மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இப்போ இயேசு யூதா கோத்திரத்து சிங்கம் வராரு, ஆனால் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கிறாரு. ஆனால் அவன் வரான், எப்படி இருக்கிறான்? ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கிறான், உள்ள சர்ப்பம். இந்த பகுத்தறிகிற வரம் இருந்தால் மட்டும்தான் கடைசி காலத்தில் நீயும் சரி, உன் குடும்பமும் சரி, உன் சபையும் சரி பாதுகாக்கப்படுவீர்கள். இல்லை என்று சொன்னால் சிங்கம் உங்களை பட்சித்து போடும். உன் வீட்டுக்குள்ள பைபிளோட நுழையிற எல்லாருமே சிங்கம் அல்ல, சிங்கம் போல கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நல்லா பேசுவாங்க, உனக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் உன்னை கடிக்கிறவர்களாய் மாறுவார்கள். ஆனால் ஒரு சிலர் உன் காணிக்கைக்காகவோ நீ கொடுக்கிறதான சில பரிசுகளுக்காகவோ பேச மாட்டாங்க. உள்ளது உள்ளது, இதுதான் சத்தியம். யார் பண்ணாலும் இதுதான் சத்தியம். பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே சத்தியம்தான். என் சபைக்குள்ளே உட்காந்துருக்கிற கூலி தொழிலாளிக்கும் பெரிய முதலாளிக்கும் ஒரே சத்தியம்தான். என் சபைக்குள்ளே உட்காந்துருக்கிற பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே சத்தியம்தான். என் சபைக்குள்ளே உட்காந்துருக்கிற படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் ஒரே சத்தியம்தான். படித்தவனை பார்த்தா என் வார்த்தை அப்படி மைல்டாக மாறுது, படிக்காதவனை பார்த்தா கோபம் வருதுன்னா நான் சிங்கம் போல மாறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். சிங்கம் இல்லை, பிசாசு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். பணக்காரனை பார்த்த உடனே என் வாய்ஸில் ஒரு சாஃப்ட்னஸ் வருது, என் முதுகு கொஞ்சம் குனிய தொடங்குது, என் கரம் கொஞ்சம் தாழ தொடங்குது, என் கண்கள் கொஞ்சம் பணிய தொடங்குதுன்னா நீ சிங்கம் போல மாறிக்கிட்டு இருக்க, பிசாச மாதிரி மாறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். உன் பார்வை ஆகாபா பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கணும், பாகால் தீர்க்கதரிசியை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கணும். நீ சாறிபாத் விதவையின் வீட்டுக்கு போனாலும் சரி, எலியாவின் பார்வை ஒரே பார்வை தான்.
மாற்று கருத்து கிடையாது. ஆகாபை பார்த்த உடனே வேற மாதிரி பார்வை. சாரிபாத் அந்த அம்மா வீட்டில் ஒரே ஒரு அப்பந்தான் இருக்குது, ஒன்றும் இல்லாத வீட்டுக்குள்ளே ஆண்டவர் அனுப்பிட்டாரு, ஒன்றுமே இல்லையா உன் வீட்டிலன்னு கேட்கக்கூடிய ஏளனமான வார்த்தை கிடையாது. ஆகாப்பை பார்த்த உடனே அப்படி அமைதியாகிறது கிடையாது. ஆகாப்புக்கு முன்னாடி இருக்கிறத விட சாரிபாத்துக்கிட்ட அவன் இன்னும் அன்பாக இருந்தான். அதுதான் சிங்கத்துக்கும் சிங்கம் போலக்கும் உள்ள வித்தியாசம். இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இருக்குதா? இந்த மூன்று காரியம் ரொம்ப முக்கியம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடைசி காலத்தில் சபைகளை மோசம் போக்கும்படி எவனை விழுங்கலாமோ என்று தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள். சபை கடைசி காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிற இடத்துக்கு வந்துருச்சு, ரொம்ப கிட்ட நெருங்கிருச்சு. இப்போ தான் சபைக்கு அதிக போராட்டம் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடைசியாக மேட்ச் முடியும் போது பரபரப்பு அதிகமாக இருக்கும். யார் ஜெயிக்கணும்னு விட்டு கொடுக்காம போராடுவாங்க. கடைசி ரவுண்டு பாக்ஸிங் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் பாருங்க. காரணம், அந்த ஒரு நிமிஷம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிசாசுக்கு தெரியும் கொஞ்ச காலமே இருக்குன்னு. அதை விட நமக்கு தெரியணும் கொஞ்ச காலமே இருக்கு. நமக்கு வாடாத ஜீவ கிரீடம் வந்துகிட்டு இருக்குது. நரகத்துக்கு போறவனே இவ்வளவு ஆக்டிவாக வேலை பார்க்கும் போது நம்ம இன்னும் ஆக்டிவாக வேலை பார்க்கணும். அவன் எவனை விழுங்கலாமான்னு பார்க்குறான். நாம எப்படி இருக்கும் தெரியுமா? சிங்கத்தின் வாயிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் ஒரு ஆட்டையாவது ஜீவனை கொடுத்து அதை நான் காப்பாற்றி கொண்டு போய் சேர்த்துருவேன். எங்கள் சிங்கம் வந்துகிட்டு இருக்குது, எங்கள் ஆண்டவர் வந்துகிட்டு இருக்கிறார். இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் கடைசி காலத்தில் சபைக்கு ரொம்ப அவசியம். இந்த காரியங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்க, தியானிங்க, வசனத்தை நல்லா தியானிங்க, தேவனை நம்புங்க, ஆவியில் நிரம்புங்க, ஜபத்தில் தரித்திருங்க, ஊழியக்காரனை தேவைக்கு பயன்படுத்துங்க. அவ்வளோதான். ஊழியக்காரன் தேவன் அல்ல, ஊழியக்காரன் வசனத்துக்கு மாற்று அல்ல, ஊழியக்காரன் உங்களுக்கு உதவி செய்கிறவன், அவ்வளோதான். அந்த லெவலில் நிறுத்திடுங்க, அது உங்களுக்கு போதும். நம்ம ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் எங்களுக்குள்ளே தேவ ஆவியானவர்களால் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. நல்ல நிலத்தில் விழுந்த விதையா மாறட்டும் தகப்பனே. 30, 60, 100 பலன் கொடுக்கட்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆடுகளிலே ஒன்று கூட ஓநாய்கள் கையிலே சிக்கி விடாதபடிக்கு, எங்கள் ஆடுகளில் ஒன்று கூட சிங்கத்தின் போல இருக்கிற பிசாசின் கையிலே சிக்கி விடாதபடிக்கு, எங்கள் ஆடுகள் ஒன்று கூட சர்ப்பத்தின் கையிலே சிக்கி விடாதபடிக்கு கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆடுகளை, ஊழியத்தை முற்றுமுடிய உண்மையும் உத்தமமாய் செய்து முடிவு பரியந்தம் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் விசுவாசிகளுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்கப்பா ஆண்டவரே. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள போதகர்களுக்கும் இது போன்ற ஆண்டவரே பிசாசின் கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நீங்கள் தான்ப்பா காவல் காக்கிறவர், நீங்கள் தான் அவங்கள பாதுகாத்துக் கொள்ள முடியும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.